அரேபியர்களின் 3 மூட நம்பிக்கைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பிற்கு முன் அறியாமை கால அரபுகளிடத்தில் துர்க்குறி மற்றும் சகுனம் பார்க்கும் வழக்கம் இருந்தது. அவர்களுடைய வழக்கத்தில் ஒன்று, ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய நினைத்தால் ஒரு பறவையை அல்லது மானை விரட்டுவார்கள். அது வலப்புறமாக சென்றால் அதை நற்சகுனமாக கருதி தான் விரும்பியிருந்த காரியத்தை செயல்படுத்துவார்கள். இடப்புறமாக அந்த பறவையோ மானோ சென்றால் அதை அபசகுணமாக கருதி செயல்படுத்த மாட்டார்கள். இவ்வாறே அவர்கள் சென்று கொண்டிருக்கும் பாதையில் ஏதேனும் பிராணிகளோ பறவைகளோ குறுக்கிட்டால் அதிலும் சகுனம் பார்ப்பார்கள். அவ்வாறே அவர்கள் முயலின் கெண்டைக்கால் பகுதியை தங்களது இல்லங்களில் தொங்க விடுவார்கள். சில நாட்கள், மாதங்கள் பிராணிகள், வீடுகள், பெண்கள் ஆகியவற்றிலும் அபசகுனம் பார்த்தனர். மேலும் ஹாமா என்பதும் அவர்களது நம்பிக்கையாக இருந்தது. அதாவது ஒருவன் கொலை செய்யப்பட்டால் கொலையாளியிடம் பழி தீர்க்கப்படாதவரை அவனது ஆன்மா சாந்தி அடையாமல் வீடுகளின் மேல் ஆந்தை உருவில் பறந்து கொண்டு தாகம் தாகம் என் தாகத்தை தணியுங்கள் என கூச்சலிட்டு கொண்டிருக்கும் கொலையாளியை பழிவாங்கினால் மட்டுமே ஆன்மா சாந்தி அடையும் எனவும் நம்பிக்கை கொண்டிருந்தனர். நூல் புகாரி.